நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேரம் காலம் பெரிய அளவுக்கு மாறி வந்துட்டு இருக்கு நண்பர்களே. இவ்வளவு காலங்கள் மாலத்தீவு வந்து பயன்படுத்தி வந்துட்டு இருந்த மிகப்பெரிய கோஸ்ட் கார்ட் ஷிப் வந்து எதுவாக இருக்கும் அப்படின்னா, இந்தியா மால்தீவ்ஸ்க்கு வழங்கின ஒரு ஷிப் தான் மிகப்பெரிய ஒரு கோஸ்ட் கார்ட் ஷிப்பாக அவங்க பயன்படுத்தி வருவாங்க. இப்போ ரீசெண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஹுராவே அப்படின்ற ஒரு பேட்ரோல் போட்டை நம்ம மால்தீவ்ஸ்க்கு வந்துட்டு நம்ம வழங்கினோம். அவங்க பயன்படுத்துறதுல மால்தீவ்ஸ் கோஸ்ட் கார்டு பயன்படுத்துறதுல அதுதான் பெருசு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா துருக்கி வந்து ஒரு மிகப்பெரிய மிசைல் போட்டை மாலத்தீவிற்கு வழங்கப் போகிறார்கள். இந்த ஜூலை மாதத்துக்குள்ளே அது வந்து டெலிவரி வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. ஓல்கான் அப்படின்ற ஒரு ரொம்ப நவீனமான ஒரு மிசைல் போட்டு, அது வந்து ரொம்ப பழைய மிசைல் போட்டு தான். கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆண்டுகள் வந்து துருக்கி அதை பயன்படுத்திட்டாங்க. முப்பது ஆண்டுகளுக்கு மேலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வந்து அவங்க அதை இண்டெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஜெர்மனி கிட்டேருந்து அவங்க அதை வாங்கியிருக்கிறாங்க. ஆனால் ரொம்ப ஒரு அட்வான்ஸ்டான மிசைல் போட்டு அது. ஸோ அதை வந்து அவங்க மால்தீவ்ஸ்க்கு வழங்க போகிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹர்பூன் ஆன்டிஷிப் மிசைல்ஸ் வந்துட்டு பொருத்திக்க முடியும். ரெண்டு பவர்ஃபுல் ஆர்ட்லரி கன்ஸ் வந்துட்டு அந்த போட்டில் இருக்குது. மாலத்தீவு வந்து இது நாள் வரைக்கும் இவ்வளோ ஒரு ஹை பவர் இருக்கக்கூடிய ஒரு மிசைல் போட்டை மால்தீவ்ஸ் கோஸ்ட் கார்டு வந்துட்டு உபயோகிச்சது கிடையாது. ஸோ அப்போ அதை பயன்படுத்துவதற்காக அவங்களுடைய கோஸ்ட் கார்டு பர்சனல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா துருக்கியில் ட்ரைனிங் அட்டன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ மாலத்தீவுக்கும் துருக்கிக்கும் இடையில மிகப்பெரிய லெவலில் டிஃபென்ஸ் டைஸ் வந்து அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கு அப்படின்னே சொல்லலாம். முய்சு மாலத்தீவினுடைய பிரசிடென்ட் வந்து பதவி ஏற்ற உடனே அவர் வந்து முதல்ல போன நாடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா துருக்கி. துருக்கியோட ஒரு டிஃபென்ஸ் அக்ரிமெண்ட்டும் வந்துட்டு போட்டுக்கிறாரு. மால்தீவ்ஸினுடைய நேவல் செக்யூரிட்டிக்கு, மேரிடைம் செக்யூரிட்டிக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து மேம்படுத்துவதற்கு துருக்கியோட அவங்க வந்து ஒரு அக்ரிமெண்ட் போடுறாங்க. ஸோ மாலத்தீவு அப்புறம் வங்கதேசம் இந்த இரண்டு நாடுகளும் பெரிய அளவுக்கு துருக்கியோட கொலாபரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதான் இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. வீடியோட ஸ்டார்டிங்லேயே நான் அதை சொல்லியிருக்கணும். இந்த ஓல்கான் மிசைல் போட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐம்பது நாட்டிக்கல் மைல் ஆப்ரேஷனல் ரேஞ்ச் இருக்கக்கூடிய ஒரு மிசைல் போட்டு முப்பத்தெட்டு not speed speed வரைக்கும் வந்துட்டு இது போகும். ஒரு நல்ல ஸ்பீட் தான் இது. இதில் நாற்பது க்ரூ மெம்பர்ஸ் வந்துட்டு பயணிக்கலாம். மெயினாக மால்தீவ்ஸ் வந்து இதை எதற்காக வாங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்கன்னா, முக்கியமாக ஆன்டி பைரசி ஆப்ரேஷன்ஸ், அப்புறம் டெரரிசம், இது எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணுவதற்கு, அதாவது லா என்ஃபோர்ஸ்மெண்ட் இதை வந்து பண்ணுவதற்கு ஒரு கோஸ்ட் கார்ட் ஷிப்பாக அதை வந்து நாங்கள் வாங்குறோம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. முக்கியமாக இதில் ஹர்பூன் ஆன்டிஷிப் மிசைல்ஸை துருக்கி வந்து பொருத்தி அனுப்ப போவது கிடையாது. வெப்பன்ஸ் பேக்கேஜ்லாம் இதில் வந்துட்டு கிடையாது. இது வந்து ஆன்டி பைரசி ஆப்ரேஷனுக்கு தான் மெயினாக பயன்படுத்துவதற்கு துருக்கி வந்து மாலத்தீவுக்கு வழங்க போகிறாங்க. எனினும் இதை வந்து நான் ஒரு துவக்கமாக தான் வந்து பார்க்குறேன். இதுக்கப்புறம் வரப்போகிற காலங்களில் துருக்கியினுடைய நேவல் இண்டஸ்ட்ரிக்கும் மால்தீவ்ஸ் கோஸ்ட் கார்டுக்கும் இடையில இன்னும் நிறையா கொலாபரேஷன் அதிகரிப்பதற்கான அந்த வாய்ப்பு இருக்குது. சிம்பிளாக ஒரு வரியில் சொல்லணும் அப்படின்னா, நம்மளோட இடத்த துருக்கி வந்து ரீப்ளேஸ் பண்ணுவதற்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நான் இங்கே ஜென்யூனாக கேட்கணும்னு நினைக்கிற கேள்வி என்ன அப்படின்னா, நம்ம மாலத்தீவுக்கு வந்து இப்போ ரீசெண்டாக அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மோசமான ஒரு பொருளாதார சூழல் வந்து ஏற்பட்டது முய்சு பிரசிடென்ட் ஆனதுக்கப்புறம். அப்போ நம்ம உள்ளே புகுந்து பெரிய அளவுக்கு வந்துட்டு ஹெல்ப் பண்ணோம். டெட் ரீஸ்ட்ரக்சரிங்கெல்லாம் வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அவங்க நம்ம அவங்க வந்து நம்மளுக்கு நிறைய கடன் வழங்க வேண்டியது இருக்குது. அதுக்கெல்லாம் நிறைய சலுகைகள்லாம் வந்துட்டு நம்ம கொடுத்தோம். ஸோ நம்மளுக்கு இந்த இடத்த அவங்க கொடுத்துருக்கலாமே, நம்ம தானே ட்ரெடிஷ்னலாக அவங்களுக்கு இந்த ஹெல்ப் வந்துட்டு பண்ணிகிட்டு இருக்கோம், எதுக்கு நம்மளை ரீப்ளேஸ் பண்ணுறாங்க? அப்போ அவங்களுக்கு நன்றி இல்லைன்னு தானே அர்த்தம். நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு வழங்கியிருக்கலாம்ல, வேற ஒரு எக்ஸ்டர்னல் பிளேயருக்கு இங்கே இடம் கொடுக்கணும் அப்படின்னு தானே அவங்க வந்து நினைக்கிறாங்க.
துருக்கிக்கும் பாகிஸ்தானுக்கும் பெரிய கொலாபரேஷன் வந்துட்டு இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட துருக்கியை இங்கே கொண்டு வர்றாங்க. துருக்கி வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானோட அப்புறம் வந்து அசர்பைசானோட அங்கே ஒரு நெக்ஸஸ் ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க, எங்கே அர்மீனியாவுக்கு அகேன்ஸ்டாக. அதே மாதிரி அவங்க இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக பாகிஸ்தானோட இணைஞ்சிக்கிட்டு ஒரு நெக்ஸஸ் ஃபார்ம் பண்ண மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்? ஸோ இந்தியாவுக்கு இது ஒரு செக்யூரிட்டி த்ரெட் மாதிரி தான் நான் வந்து பார்க்கணும். ஸோ இப்படி அடுக்கடுக்காக கேள்விகளை வந்து வச்சுக்கிட்டே போகலாம் நண்பர்களே. நிறைய விஷயத்த வரும் காலத்தில் நம்ம பார்க்க போகிறோம், என்ன நடக்க போகுது அப்படின்றது தெரில. ஸோ இது வந்து மாலத்தீவை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லணும்னு நினச்ச விஷயம். அப்போ அடுத்து வர்றேன், இன்னொருத்தர் இருக்கிறாரு, வங்கதேசம். வங்கதேசம் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவாக துருக்கி அழைக்கிறாங்க. ஆவோஜி ஆவோஜி காவோஜி காவோஜி, எங்கள் நாட்டில் முதலீடு பண்ணுங்க ஜி, எங்கள் நாட்டினுடைய டிஃபென்ஸ் இண்டஸ்ட்ரியை வளர்த்து விடுங்க ஜி அப்படின்னு சொல்லி பெரிய அளவுக்கு அழைப்பு விடுக்கிறாங்க. இப்போது வங்கதேசத்தினுடைய ஃபாரின் அட்வைசரும் ஐடி அட்வைசரும் துருக்கி போயிருக்கிறாங்க. அங்கே போய் பெரிய அளவுக்கு நிறையா விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க துருக்கியோட ஹெல்ப் வந்துட்டு கேட்குறாங்க. என்னென்னா, வங்கதேசத்தினுடைய ஏரோஸ்பேஸ் இண்டஸ்ட்ரீஸ் வள வளர்வதற்கு உங்களோட உதவி தேவை, நீங்கள் வந்து வங்கதேசத்தில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், இணைஞ்சு நிறையா முக்கியமான விஷயங்களை நம்ம அண்டர்டேக் பண்ணலாம், புது புது விஷயங்களை வந்துட்டு நம்ம முன்னெடுக்கலாம் அப்படின்னு சொல்லி துருக்கிக்கு அழைப்பு விடுத்திருக்கிறாங்க. ஜனவரி மாதம் வங்கதேசத்தினுடைய அட்வைசர் முகமது யூனிஸ் வந்து பார்த்தீங்கன்னா துருக்கியினுடைய ட்ரேட் மினிஸ்டருக்கு ஒரு பெரிய அழைப்பு விடுத்திருந்தார். நீங்கள் இங்கே வாங்க, எல்லா வேலைகளையுமே இங்கே பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு வந்து பெரிய அளவுக்கு உதவிகரமாக இருப்போம், இங்கே பெரிய பொட்டன்ஷியல் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். பதிலுக்கு வங்கதேசம் வந்திருந்த ட்ரேட் மினிஸ்டர், துருக்கியினுடைய ட்ரேட் மினிஸ்டர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, கண்டிப்பாக பண்ணுவோம் யூனிஸ் அவர்களே, இந்தியாவை ரீப்ளேஸ் பண்ணுவதற்கான எல்லா கேப்பபிலிட்டியுமே எங்ககிட்ட இருக்குது, நீங்கள் இந்தியா கிட்டேருந்து என்னென்ன இம்போர்ட் பண்ணுறீங்களோ அதெல்லாம் நாங்கள் உங்களுக்கு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக அவங்க வந்து பேசிக்கிறாங்க. நாம பாட்டுக்கு அமைதியாக தான்டா இருக்கிறோம், எதுக்குடா எங்களை குறி வச்சு எல்லா வேலையும் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குற மாதிரி வந்து இருக்குது இவங்களுடைய செயல்பாடு எல்லாமே. ஸோ இப்போ இந்த ஏரோஸ்பேஸ் விஷயத்தில் துருக்கியும் வங்கதேசமும் இணைஞ்சு செயல்படுறது சம்மந்தமாக பேசிகிட்டு இருந்தாங்களா, இவங்க வந்து துருக்கியினுடைய ஏரோஸ்பேஸ் அந்த கம்பெனியினுடைய சிஇஓவை வங்கதேசத்தினுடைய ஃபாரின் அட்வைசரும் ஐடி அட்வைசரும் சந்தித்து பேசியிருக்கிறாங்க. வங்கதேசத்துக்கு இன்வைட் பண்ணியிருக்கிறாங்க. கூடிய விரைவில் அந்த கம்பெனியினுடைய சிஇஓ வங்கதேசத்துக்கு வந்துட்டு வர போகிறாரு, என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது இன்வெஸ்ட் பண்ணுவதற்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறாரு. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா துருக்கி வந்து வங்கதேசத்தில் நிறையா துறைகளை இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க, கார்மெண்ட்லேருந்து நிறையா இண்டஸ்ட்ரியில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இது வரும் காலத்தில் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இன்ட்ரெஸ்டிங்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி மால்தீவ்ஸ் பற்றி பேசிகிட்டு இருந்தோம், இப்போ வங்கதேசம் பற்றி பேசுகிறோம். இரண்டு நாடுகளுமே துருக்கியினுடைய டிபி டூ ட்ரோன்ஸை பயன்படுத்துகிறார்கள். ஸோ உங்களுக்கு இப்போது புரியும்னு நினைக்கிறேன் இவங்க எதுக்கு வந்து துருக்கியோட ரொம்ப க்ளோஸாக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு ரிலேபிள் பார்ட்னராக அவங்க வந்து துருக்கியை பார்க்குறாங்க. இந்தியா அவ்வளோ நாள் ஹெல்ப் பண்ணியிருந்தாலும் இந்தியாவை ரிலேபிள் பார்ட்னராக பார்க்கல. துருக்கி வந்து ஒரு முஸ்லீம் கண்ட்ரி, பாகிஸ்தான் எப்படி துருக்கியோட ஒரு நேச்சுரலாக ஒரு டைஅப்பில் இருக்கிறாங்களோ அந்த மாதிரி நம்ம ஒரு டைஅப்பை வச்சுக்கணும். நாளைக்கு நம்ம முழுக்க முழுக்க இந்தியாவை நம்பி இருந்துடக்கூடாது. இந்தியாவை எதிர்க்கும் சூழலுக்கு நம்ம தயாராகணும் அப்படின்னா நம்மளுக்கு வேற ஒருத்தவங்க ஒரு உறுதுணையான ஒரு நண்பர் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த பண்ணுறாங்க. எந்த அளவுக்கு மோசமான விஷயம் இல்லை இது. நம்ம வந்து என்றைக்குமே நம்மளுடைய அண்டை நாடு சிறப்பாக இருக்கணும், நல்லா இருக்கணும் தான் நினைக்கணும். ஆனால் அவங்களுடைய திங்கிங் பாருங்கள், பேலன்ஸ்டாக இருக்கணும். நாளைக்கு என்னன்னாலும் இந்தியாவை வந்து நம்ம பதிலுக்கு எதிர்த்து ஏதாவது ஒரு விஷயம் செய்கிற அளவுக்கு நம்ம வந்து தயாராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஆல்டர்னேட்டிவும் வந்துட்டு பார்க்குறாங்க.
ஸோ இதுக்கு வந்து கமெண்ட்ஸ் நீங்களே வந்து சொல்லிடுங்க. நான் எதுவும் இவங்களை பற்றி நான் கருத்து சொல்லக்கூட விரும்பலை. இதில் மாலத்தீவு, வங்கதேசம் இந்த இரண்டு நாடுகளில் இந்தியாவுக்கு பெரிய அளவுக்கு செக்யூரிட்டி த்ரெட் எந்த நாடுகிட்டேருந்து வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, யாரோட துருக்கி கூட்டு சேர்ந்தாங்க அப்படின்னா இந்தியாவுக்கு ஒரு பெரிய பிரச்சனை வரும் அப்படின்னா வங்கதேசம் தான். மாலத்தீவு என்னதான் இருந்தாலும் பெரிய அளவுக்கு இந்தியாவுக்கு எதிராக செயல்பட மாட்டாங்க. ஏன்னா அவங்க ஒரு ஐலாண்ட் நேஷன். அவங்களுக்கு வந்து இந்திய நேவியினுடைய உதவி ஒரு பயங்கரமான ஒரு பேரிடரில் கண்டிப்பாக வந்து தேவைப்படும். ஸோ அதனால் கொஞ்சம் கேல்குலேட்டடாக தான் ஒரு சில விஷயங்களை பண்ணுவாங்க. மால்தீவ்ஸ் எக்ஸ்ட்ரீமாக போக மாட்டாங்கன்னு நான் சொல்ல வரேன். ஆனால் வங்கதேசம் அப்படி இல்லை. எப்படி பாகிஸ்தான், அசர்பைசான், துருக்கி ஒரு நெக்ஸஸ் வந்துட்டு ஃபார்ம் பண்ணாங்களோ அதே மாதிரியான ஒரு நெக்ஸஸை வங்கதேசம், பாகிஸ்தான், துருக்கி இந்தியாவுக்கு எதிராக எதிர்காலத்தில் ஃபார்ம் பண்ணுவதற்கான அந்த வாய்ப்பு இருக்கிறது நண்பர்களே. நிறையா பாசிபிலிட்டி இருக்குது. நம்ம நினச்சி பார்த்தோமா, வங்கதேசம் வந்து இவ்வளோ நாள் அமைதியாக அப்படியே ஒரு போக்கில் போய்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு பார்த்தா இந்தியாவுக்கு எதிராக எல்லா வேலைகளையும் வந்துட்டு செய்கிறாங்க. துருக்கிக்கு இதனால என்ன லாபம் அப்படின்னா அவங்க நிறைய ஆயுதங்களை வந்துட்டு விற்கலாம். ஸோ அதான் துருக்கிக்கு வந்து ஒரு பெரிய ஜாக்பாட்டு படித்த மாதிரி வந்துட்டு இருக்கு. பங்களாதேஷில் முகமது யூனிஸ் வந்தது. ஸோ நிறைய ஆர்ம்ஸ் வந்துட்டு அவங்களால எக்ஸ்போர்ட் பண்ண முடியும், அவங்களுடைய இண்டஸ்ட்ரியை டெவலப் பண்ண முடியும். இப்போ பாருங்கள், டிபி டூ ட்ரோன்ஸை இன்னும் ரெண்டு நாட்டுக்கு வந்து செல் பண்ணிட்டாங்க. இப்போ நம்மளால் அவ்வளோ ஈஸியாக எக்ஸ்போர்ட் பண்ண முடியுதா? ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன், என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஜியோ பாலிட்டிக்ஸும் ஒரு காரணமாக இருக்குது. ஸோ ஜியோ பாலிட்டிக்ஸில் ஒருத்தன் நம்ம நண்பனாக பிடிச்சிட்டோம், ஏதாவது ஒரு குறிப்பிட்ட காரணத்துக்காக வந்துட்டு நம்மளுடைய ஆயுதங்களை வாங்குறான் அப்படின்னா ஈஸியாக வந்து வித்துடலாம். இப்படிப்பட்ட ஒரு ஏதுவான சூழ்நிலை துருக்கிக்கு இருக்குது. நிறையா பணம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. பார்ப்போம், காலங்கள் மாறும், காட்சிகளும் மாறும். வேற என்ன சொல்கிறது? இப்போ சீனா சம்மந்தமான ஒரு முக்கியமான செய்திக்கு வர்றேன். சீனாவினுடைய அதிபர் ஜி ஜின்பிங் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சவுத் ஈஸ்ட் ஏஷியன் டூர் வந்துட்டு போகிறாரு. அரசுமுறை பயணமாக மூன்று நாட்களுக்கு வந்து மூன்று நாடுகளுக்கு வந்து அவர் விசிட் மேக் பண்ணுறாரு. ஃபஸ்ட்டு வியட்நாம் இப்போ போயிட்டார், அடுத்து மலேசியா போக போகிறாரு, கம்போடியா போக போகிறாரு. இது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா வந்து நான் பார்க்குறேன். இப்போது ஜி ஜின்பிங்கினுடைய வியட்நாம் விசிட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ முடிஞ்சிருச்சு. திங்கக்கிழமை போனார், இப்போ முடிஞ்சிருச்சு. இந்த விசிட்டில் நிறையா முக்கியமான ஒப்பந்தங்கள் அவங்க போட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நாற்பத்தி அஞ்சு கோஆப்ரேஷன் அக்ரிமெண்ட்ஸ் வந்து அவங்க போட்டிருக்கிறாங்க. வியட்நாமுக்கும் சீனாவுக்கும் நிறைய விஷயங்கள் ஆகாது. ஆனால் பார்த்தீங்கன்னா திடீர்னு முக்கியமாக பேசுகிறாங்க. அதுவும் எப்போ அமெரிக்கா வந்து சீனா மீது பயங்கரமான டேரிஃப் போட்டிருக்கிறாங்க. அந்த சுச்சுவேஷனில் ஒரு முக்கியமான விசிட்டை சீனா வந்து மேக் பண்ணியிருக்கிறாங்க தங்களுடைய அண்டை நாட்டோட. இதில் வியட்நாம் வந்து சீனாவோட பெரிய அளவுக்கு குட்ஸை இம்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு நாடு. கிட்டத்தட்ட நூற்றி அறுபத்தி ரெண்டு பில்லியன் டாலர் மதிப்பிலான இம்போர்ட்ஸை சீனாவிலிருந்து வியட்நாம் வந்து பண்ணியிருக்கிறாங்க. சவுத் ஈஸ்ட் ஏஷியாலே வியட்நாம் தான் பெரிய அளவுக்கு சைனீஸ் குட்ஸை இம்போர்ட் பண்ணுறவங்க. ஸோ இப்போ இந்த மீட்டிங்கில் இவங்க என்ன கன்க்ளூட் பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த ட்ரேட் இன்னும் இன்க்ரீஸ் ஆகணும், சப்ளை செயின் இன்க்ரீஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லி நிறைய முக்கியமான ஒப்பந்தங்கள் போடுறாங்க. அங்கே இருந்துகிட்டே ஜி ஜின்பிங் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, யாரும் ஒருதலை பட்சமாக ஒருத்தவங்களை வம்பிழுக்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை இம்போஸ் பண்ணுற மாதிரி பண்ணால் அதுக்கு நம்ம அடிபணிஞ்சிடக்கூடாது, வியட்நாம் அதை எதிர்க்கணும் அப்படின்னு சொல்லி அமெரிக்காவை சாடும் விதத்தில் வியட்நாம்லேருந்து ஜி ஜின்பிங் பேசியிருக்கிறாரு. இது வந்து ஒரு பயங்கரமான ஒரு மெசேஜ்.
நாங்கள் வந்து உங்களுக்கு அடிபணிய மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு நாட்டில் இருந்து அமெரிக்காவுக்கு சீனாக்காரன் சவால் விடுறான். ஸோ கண்டிப்பாக அமெரிக்காவை இப்போது பயங்கரமாக எதிர்க்கக்கூடிய ஒரு நாடு அப்படின்னா அது சீனா தான். அமெரிக்க ஏகாதிபத்தியம் வந்து இதை தாங்கிக்கவே முடியலை. எப்படி சைனாக்காரன் நம்மளுக்கு ஈக்குவலாக டஃப் கொடுக்குறான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்க ட்ரம்ப் வந்து பொறுமிக்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் ஒரு பக்கம் அமெரிக்காக்காரனுக்கு சவால் விடுறதுக்கு ஒருத்தன் இருக்காண்டா அப்படின்னு நினைக்கிறப்போ அது வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்குது. இப்போ அடுத்து மலேசியாவுக்கு வந்து ஜி ஜின்பிங் போவார். மலேசியா வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி ஒரு பில்லியன் டாலர் மதிப்பிலான குட்ஸை சைனா கிட்டேருந்து இம்போர்ட் பண்ணுறாங்க. அடுத்து கம்போடியா போகிறாரு, சைனாவோட ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அலை. ஸோ இதெல்லாம் பார்க்குறப்போ நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, சவுத் ஈஸ்ட் ஏஷியன் நேஷன்ஸ்லேயே பெரிய அளவுக்கு சீனாவை எதிர்க்கக்கூடிய நாடு எதுவுமே இல்லை பிலிப்பைன்ஸை தவிர. எல்லாருமே பாருங்கள், வியட்நாம் பாருங்கள், இந்தோனேஷியா பாருங்கள், மலேசியா பாருங்கள், என்னதான் சவுத் சைனா சீல் இஷ்யூ இருந்தாலும் சைனாவோட அவங்க ரொம்ப நெகோசியேட்டிங்காக வந்துட்டு போகிறாங்க, ஒரு அமிக்கபிளாக வந்துட்டு போகிறாங்க. எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அமெரிக்கா வந்து சீனா மீது கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பத்தஞ்சு பர்சன்ட் டேரிஃப் போட்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் சீனா வந்து ரீஜனல் ட்ரேடை ரொம்ப ஸ்ட்ராங் ஆக்குறாங்க, அந்த சைடு அவங்களோட எக்ஸ்போர்ட்டை அதிகப்படுத்துவதற்கான வேலைகளில் இறங்கி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லாத்துக்குமே ஒரு மாற்று இருக்குல்ல. அமெரிக்கா வந்து டேரிஃப் போட்டால் சீனா பொருளாதாரம் உடஞ்சி சுக்குநூறு ஆயிரம் போதான். நான் வந்து சைனாவை வந்து பெரிய அளவுக்கு பாராட்டணும்லாம் நான் சொல்லலை, இதனால் சீனாவை கவிழ்த்து விட முடியாது அப்படின்னு தான் நான் சொல்ல வர்றேன். இப்போ சைனா வந்து ஏற்கனவே ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி நான் நினைக்கிறேன், என்ன அவங்களுடைய அந்த நேஷ்னல் பிளானில் ஒரு வருஷத்தோட அந்த திட்டம் போடுவாங்கள்ல, அது என்ன முடிவு பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்களுடைய எக்கானமியை ஒரு எக்ஸ்போர்ட் எக்கானமியாக மாறிடுச்சு, ஆனால் அதை வந்து உள்நோக்கி வந்து நம்ம கொண்டு வரணும், நம்மளுடைய நாட்டுக்கான உள்நாட்டு அந்த கட்டமைப்பு அந்த தேவைகளை நோக்கி வந்துட்டு நம்ம போகணும், எக்ஸ்போர்ட்டை மட்டுமே நம்ம நம்பி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஆக்ஷன் பிளான் வந்துட்டு கொண்டு வர்றாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்போ அவங்க ஆல்ரெடி இந்த சினாரியோவில் நம்ம அதை யாராவது வாங்கலை அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்றதுக்கு தயாராகிட்டாங்க. கோவிடுக்கு அப்புறம் சைனா அந்த விஷயத்துக்கு தயாராகிட்டாங்க. ஸோ எதுனாலும் அவங்க வந்து அந்த மாற்றுப்பாதையை கண்டுபிடிச்சிருவாங்க. ரீஜனல் ட்ரேடு யூரோப்பியன் யூனியனோட அவங்க பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த ட்ரேடை வச்சு ஓரளவுக்கு அவங்களுடைய பொருளாதாரத்தை சஸ்டெயின் பண்ணிடுவாங்க. இப்போ அந்த கடந்த குவார்டர் சீனாவினுடைய அந்த எக்கானமி பார்த்தீங்கன்னா ஃபோர்காஸ்ட் பண்ணதை விட நல்லா க்ரோ ஆயிருக்கு. Five point six percent something forecast பண்ணதை விட நல்லா க்ரோ ஆயிருக்கு. ஸோ சைனீஸ் எக்கானமியை அவ்வளோ ஈஸியாக அமெரிக்கா வந்து கவிழ்த்து விட முடியாது. அமெரிக்கா நினைக்கிற மாதிரி சீனா இல்லை அப்படின்றத இந்த இடத்துல நான் பதிவு பண்ணிக்கணும்னு நான் நினைக்கிறேன். நம்மளுக்கு தெரியும் சீனாவை பற்றி, சீனாவை நிறைய விமர்சிக்கிறோம், எல்லாமே பேசுகிறோம். இருந்தாலும் அவங்களுடைய அந்த கேப்பபிலிட்டி, அவங்களுடைய அந்த பெரிய பொட்டன்ஷியல் என்ன அப்படின்றத பற்றி நம்ம பேசி ஆகணும் நண்பர்களே. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன் நண்பர்களே. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, துருக்கி வந்து சவுத் ஏஷியாவில் ஒரு பெரிய அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸை செலுத்தணும், அவங்களுடைய ஆர்ம்ஸை எக்ஸ்போர்ட் பண்ணணும், அவங்களுடைய பிஸ்னஸை வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெருமுயற்சி எடுத்து வந்துட்டு இருக்காங்க. முய்சுவும் முகமது யூனிஸும் அவங்களுக்கு கிடைச்ச ரெண்டு லட்டு மாதிரி, கண்ணா லட்டு தின்னு ஆசையா, இன்னொரு லட்டு தின்னு ஆசையா அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு வந்து இப்போ ஒரு பிரைட்டான ஒரு சுச்சுவேஷன் சவுத் ஏஷியாவில் இருக்குது. பார்ப்போம் அடுத்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஜெய்ஹிந்த்.